வணக்கம் அன்பு நண்பர்களே. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பேக் பார்ட் கட்டிங்கை வந்து நம்ம வீடியோவை வந்து பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற நம்ம சேனல் லோகோ அண்ட் நேம் எதையாச்சும் ஒன்று டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். பேஜுக்குள்ளே போன பிறகு வீடியோஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்ட அனைத்து வீடியோவுமே வரும். உங்களுக்கு தேவையான வீடியோவை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட இந்த பேக் பார்ட் வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறவங்க எத்தனை பேருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்களும் இந்த பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேனலை விசிட் பண்ணி இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பேக் பார்ட் வீடியோவையும் தொடர்ந்து பாருங்கள். ரெண்டையும் பார்த்தா தான் கண்டினியூட்டி மாறாமல் உங்களுக்கு தெளிவான ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம எல்லா வீடியோவிலையும் சொல்கிற மாதிரி தான் நார்மலாக வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டும் போதும் கூட இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருப்போம். அதனால் அதை வந்து நான் இதில் பெருசாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. சரிங்களா? இதை வந்து அப்படியே நம்ம எப்படி செட் பண்ணணுமோ அந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கலாம். சைட்லேயும் வந்து கேப் இருக்கணும். சரிங்களா? இப்போ இந்த பக்கம் ஹூக் பட்டி இருக்குது பாருங்கள், அந்த பக்கமும் வந்து கேப் இருக்கணும், உள்பக்கமும் வந்து கேப் இருக்கணும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்னுடைய கண்டினியூவாக ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து இந்த வீடியோவில் வந்து கட் பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க அளவு எடுத்து அதுக்கப்புறம் வந்து அதை கணக்கு போட்டு வெட்டுற மெத்தட். சரிங்களா? அளவு எடுத்து எப்படி கணக்கு போடணுங்கிறதையும் வந்து வீடியோ போட்டு அதை வந்து அந்த கணக்குப்படி அது அளவு எடுத்து கணக்கு போட்டு பேக் பார்ட் எப்படி வெட்டுறது, ஷோல்டர் அண்ட் ஹார்ம்குல்னுடைய அளவை வந்து எப்படி நம்ம மெஷர் பண்ணுறது எல்லாமே வீடியோவில் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பேசிக்காக வந்து நார்மலாக நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டும்போது என்னென்னலாம் மெஷர் பண்ணுவோமோ, பேக் பார்ட்டை வச்சு என்னென்ன அளவுகள் மெஷர் பண்ணுவோமோ எல்லாத்தையும் வந்து இதில் காமனாக நம்ம பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? சைடில் ஒரு லைன் போட்டேன். கழுத்து பகுதியில் கழுத்தினுடைய அகலத்தை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மேலே ஷோல்டர்னுடைய அளவை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஹாம்குல்னுடைய ரவுண்டையும் வந்து இப்போ மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி கீழே நாம் தையலுக்கு 1.5 இன்ச் விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த நேரில் வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து சின்னதாக ஒரு மார்க் பண்ணி விட்டுருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த ஹாம்குல்னுடைய ரவுண்டை வரைஞ்சிட்டு சைட்லேயும் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். அது சைடு லூஸ் அளவுக்கு வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு லைன் போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பேக் பார்ட் நம்ம ஏற்கனவே வெட்டிட்டோம். ஃப்ரண்ட் பார்ட்டில் என்ன அளவு கொடுக்கறது அப்படிங்கிறத வந்து நம்ம கணக்கு போட்டு வெட்ட போகிறோம். சரிங்களா? ஓகே. பேசிக்காக இப்போ நம்ம பண்ண மார்க் எல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டை போட்டு நம்ம அப்படியே காப்பி பண்ண வேண்டிய அளவுகள் வந்து இவ்வளோ தான். இதை முடிச்சுட்டு நீங்கள் பேக் பார்ட்டை வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள். பேக் பார்ட்டில் தையலுக்கு 1.5 இன்ச் விட்டதில் கரெக்டாக ஒரு மார்க் பண்ணியிருப்போம். அந்த மார்க்கில் இதுலேயும் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. சரிங்களா?
இப்போ இனிமே வந்து நம்ம ஃப்ரண்ட்டினுடைய அளவை வந்து கணக்கிடணும். நான் நோட்டில் எழுதியிருந்ததை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி போட்டு மேலே அந்த பாடி மெஷர்மெண்ட்டை மட்டும் வந்து தனியாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் நெக்கினுடைய ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக் வந்து கம்மியாக வைக்கணும். இது வந்து காமன், எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து இந்த மாதிரி வரும். ஒரு சில அளவுக்கு மட்டும் வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து ஒரே மாதிரி வரும். சரிங்களா? அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பேக் நெக் வந்து ரொம்ப ஏற்றி போடுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் வந்து பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் வந்து ஒரே அளவாக வரும். மற்றபடி பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து குறைவாக வரும். இதனுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக் வந்து 7.5 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் வந்து 6.25 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ அந்த 6.25 இன்ச்சு தான் நாம் இங்கே வைக்கணும். இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய 6.25 இன்ச்சு அளவு வந்து ரெடி அளவு. மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விட்டுருங்க. அரை இன்ச்சு விட்டுட்டு 6.25 இன்ச்சு மெஷர்மெண்ட் வச்சுட்டு தையலுக்கு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, 6.25 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா அதிலிருந்து உள்பக்கமாக வந்து தள்ளி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளி வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெடி அளவுலேருந்து தையலுக்கு நம்ம சேர்த்து விடுற அளவு வந்து நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ பேக் பார்ட்டில் நம்ம ஏற்கனவே வந்து ஷோல்டர் சைடில் வந்து தையலுக்கு விட்டுருக்கோம். அதனால் மேல் பக்க அளவு வந்து நம்ம எடுக்க தேவையில்லை. ஹைட்டில் மட்டும் வந்து அந்த 1/4 இன்ச்சை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கழுத்தினுடைய ரவுண்டை வந்து கரெக்டாக அந்த எல் ஷேப்பில் வந்து வளைச்சி போட்டுக்கோங்க. இப்போ பாடி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பேக்னுடைய அளவே தான் வந்து இந்த இடத்துல, அப்போ அது அப்பர் செஸ்ட்டில் வந்து பேக்னுடைய அளவு ஃப்ரண்ட்லேயும் இருக்கிற மாதிரி அப்படியே நம்ம பேக் பார்ட்டில் இருக்கிறத காப்பி பண்ணி அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சென்டர் பாயிண்டில் வந்து நம்ம அளவு மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஃப்ரண்ட் நம்ம ஃபஸ்ட்டு கணக்கிடணும். பேக் ஹைட்டை விட ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து நம்ம எப்படி கால்குலேஷன் பண்ணி குறைச்சி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ம்கூல் ரவுண்டு கணக்கெடுக்கிறதுக்கு இந்த அகலத்தை வந்து நாம் மெஷர் பண்ணி கணக்கெடுத்திருந்தோம். அது பேக் பார்ட் வெட்டும் போது பார்த்துருந்தவங்களுக்கு இது வந்து புரியும். சரிங்களா? பேக் பார்ட் வெட்டும் போது நான் சொல்லியிருந்தேன், இப்போ இந்த அளவை வந்து நாம் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இந்த அளவை வந்து டிவைட் பண்ணிட்டு தான் வந்து ஹார்ம்கூலினுடைய ரவுண்டையும் ஷோல்டர்னுடைய அளவையும் வந்து நம்ம கணக்கு போட்டு வச்சோம். அதே மாதிரி இப்போ இதுக்கும் வந்து நம்ம அந்த மெத்தடை தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? ஃப்ரண்ட் ஹைட் வந்து பேக் ஹைட்லேருந்து எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த ஹார்ம்கோலினுடைய கணக்கீடை வச்சு நாம் வைக்க போகிறோம். இப்போ இந்த கணக்கெல்லாம் எனக்கு வேண்டாங்க, இந்த கன்ஃபியூஷனே எனக்கு வேண்டாம், ஃப்ரண்ட் ஹைட்டுக்கு மட்டும் எனக்கு சிம்பிளாக ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா பேக் ஹைட் என்ன இருக்கோ அதிலிருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு பேக் ஹைட் வந்து 14 இன்ச் இருக்குன்னா 13 இன்ச் வைங்க, இல்லை 13 இன்ச் இருக்குன்னா 12 இன்ச் வைங்க, இல்லை 13.5 இன்ச் இருக்குன்னா 12.5 இன்ச் வைங்க. இந்த மாதிரி 1 இன்ச் வந்து பேக் ஹைட்டை விட ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மைனஸ் பண்ணி வச்சு பாருங்கள். இது வந்து 70 to 80% வந்து பர்ஃபெக்டாக வரும். மீதி 20% மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே வந்து நம்ம சொல்கிற கணக்குப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மிஸ்ஸிங்கன்றது இருக்காங்களா, ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும்.
எனக்கு இந்த மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டான அளவு தான் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த கணக்கீடு முறையை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஹைட் வந்து 13.25 இன்ச் இருக்குது. இப்போ நாம் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஷோல்டருக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த அளவையும் சேர்த்து தான் நம்ம அளவு எடுக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து அந்த அளவை சேர்த்தியே நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. ஹாம்கோலினுடைய ரெடி அளவு இருக்குது பாருங்கள். ரெடி அளவு வந்து 12 இன்ச்சு, 12 இன்ச்சில் பாதி வந்து 6 இன்ச்சு. சரிங்களா? அதை 6 வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச் வரும். அந்த 1.5 இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் ஹைட்லேருந்து 1.5 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா வந்து பேக் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 13.25 இன்ச் இருக்குது. அதில் வந்து 1.5 இன்ச் மைனஸ் பண்ணி 1.75 வரும். அது கூட தையலுக்கு நீங்கள் 1/4 இன்ச் வந்து பட்டி தையல் போடுவீங்கன்னா 1/4 இன்ச் மட்டும் சேர்த்திக்கோங்க. இல்லை 1/2 இன்ச் வந்து போடுவீங்க அப்படின்னா 1/2 இன்ச் வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெடி அளவு கணக்கிட்டு தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னொரு மெத்தட் படியும் நீங்கள் கணக்கு போடலாம். நாம் வந்து ஹாம்கூலுக்கு நம்ம கணக்கு போட்டோம் பாருங்கள், அந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து அளவுக்கு இருக்கிற அந்த இடைவெளி கேப்பை வந்து நாம் வந்து பிரிச்சுக்கணும். அது வந்து 2.5 இன்ச் ரெடி அளவு வந்து 3 இன்ச் இருந்தது. தையலுக்கு சேர்த்தது வந்து 2.5 இன்ச் இருந்தது. ரெடி அளவுக்கு கணக்கு போட்டிங்க அப்படின்னா அதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது 1.5 இன்ச் வந்து நம்ம பேக் ஹைட்லேருந்து ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மைனஸ் பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? அது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ஹாம்கோலினுடைய ரெடி அளவை வந்து பிரித்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து ரெடி அளவை வந்து கணக்கு வச்சுக்கோங்க. மேலே வந்து நம்ம தையலுக்கு சேர்த்து விட்டுருக்கோம் பாருங்கள், அதை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெடி அளவை மட்டும் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. கணக்கு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா 11.25 11.75 இன்ச் இருக்குது. அந்த 11.75 இன்ச்சை வந்து 3ஆக பிரிச்சுக்கோங்க. 3ஆக பிரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா 8ல் ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக வரும். அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட் தான் வந்து நிப்பல் பாயிண்ட்டுங்கிற அளவு. சரி, இந்த அளவை வந்து நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து அந்த நிப்பல் பாயிண்ட் அளவை வந்து நம்ம கரெக்டாக கேப்சர் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நிப்பல் பாயிண்ட்டுக்கான அளவை வந்து எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்ச பிறகு இதுலேயும் வந்து சும்மா ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த லைன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்டர் டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டுக்கு. சரிங்களா? இப்போ இந்த நேரில் தான் வந்து சென்டர் டாட் வரணும். ஓகேங்களா? இப்போ அதில் வந்து இப்போ இந்த ஹைட்டை வந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஹைட்டை நீங்கள் கணக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்ட் கிடச்சிரும். அந்த சென்டர் பாயிண்ட் வந்து இந்த சென்டர் டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை வந்து நமக்கு கேப்சர் பண்ணி கொடுத்துரும். இப்போது சைடில் நம்ம பட்டிக்கான அளவை விட்டுட்டு மீதி மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து மேலே கழுத்து ரவுண்டு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் என்ன அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே அளவு வந்து கீழேயும் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மேலே வந்து 2 இன்ச் இருக்குன்னா கீழேயும் வந்து 2 இன்ச் வச்சுக்கோங்க. 4 இன்ச் மெஷர்மெண்ட் வந்து வச்சுக்கோங்க.
இப்போ இந்த அளவுமே பார்த்தீங்கன்னா வந்து ரெடி அளவு தான். சரிங்களா? தையலுக்கு விட்டுருக்கோம். ஏற்கனவே வந்து நம்ம கழுத்து பகுதியில் தையலுக்கு விட்டுருக்கோம். அதை வந்து 2 இன்ச்சு கணக்கு போட்டிருக்கோம். அதே மாதிரி கீழே 2 இன்ச் வந்து நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு மேலே நம்ம கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கு மட்டும் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ மேலளவு வந்து அப்படியே இருக்கட்டும். அது கழுத்து பகுதிக்கு நம்ம ஏற்கனவே வந்து தையலுக்கு விட்டுருக்கோம். கீழே மட்டும் வந்து அந்த 2 இன்ச்சுக்கு மேலே ஒரு அரை இன்ச் வந்து பட்டி தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அது டோட்டலாக வந்து 4.5 இன்ச் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணியிருக்கிற இந்த அளவை வந்து அப்படியே கேப்சர் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட்லேயும் ஒரு மார்க் பண்ணணும். அதே மாதிரி சைட்லேயும் வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துலையும் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம கப் டாட் வந்து மெஷர் பண்ணுறோம் பாருங்கள், அப்போ வந்து இது கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம எடுத்து அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஹைட்டை வந்து நீங்கள் அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி இப்போ சென்டர் பாயிண்ட்லேயும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி சைட்லேயும் வந்து மெஷர் பண்ணி விட்டு அந்த லைனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இங்கே வந்து 11 இன்ச் இருக்கா, அந்த 11 இன்ச்சை வந்து இந்த மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு ஸ்கேல் வச்சுட்டு அந்த நேரில் வந்து இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நேரில் வந்து நமக்கு கரெக்டாக வந்து ஒரு அளவு வந்து வரும். சரிங்களா? அந்த அளவுக்காக தான் இதை வந்து ஸ்ட்ரெயிட் லைன் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு புரியும். வீடியோ முடியறதுக்குள்ளே உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து ஃபுல் பாடி மெஷர்மெண்ட் வந்து கணக்கு நாம் ஏற்கனவே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி மேலே கொடுத்துருந்தேன். அந்த அளவுப்படி இப்போ வந்து பேக்கில் எவ்வளோ அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு நாம் மெஷர் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட்டில் அந்த நிப்பிள் பாயிண்ட் அளவுக்காக பாருங்கள், அந்த 8ல் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து கம்மியாக வர மாதிரி அந்த நேரில் பேக் பார்ட்டில் என்ன அளவு வருது, பாடி மெஷர்மெண்ட் வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ 8 8 16, 16.25 இன்ச் வந்து வருது. டோட்டலாக வந்து இருக்குது அப்படின்னா டோட்டல் அளவில் அந்த 16.25 இன்ச்சை மைனஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அளவு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் கொண்டு வரணும். டோட்டல் அளவு பார்த்திங்கன்னா 31.5. அந்த 31.5 அந்த 16.25 இன்ச்சை மைனஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட 15.5 இன்ச்சு கிடைக்கும். சரிங்களா? அந்த அது ஒரு பாயிண்ட்டு முன்ன பின்ன இருக்கும். நீங்கள் அந்த முன்ன பின்ன இருக்கிறத வந்து ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதை வந்து கரெக்டாக துல்லியமாக வந்து நம்ம கணக்கு போட்டு வைக்கணுங்கிறது இல்லை. கொஞ்சம் வந்து லூஸ் முன்ன பின்ன இருந்தால் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து ஒரு கணக்கீட்டு முறையை வந்து கொண்டு வரத்துக்காக தான் இந்த மெத்தடை வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்பவே நான் ஏற்கனவே பேக் பார்ட் கட்டிங் போடும் போதே வந்து நான் சொல்லியிருக்கேன். பேக் அளவு, அதாவது அப்பர் செஸ்ட் அளவு கணக்கு போடும் போதுமே பேக் டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை வந்து அப்பர் செஸ்ட்டில் வந்து சேர்த்தி வைக்கிறதாக நான் சொல்லியிருந்தேன். அது பேக் டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் இழுத்து பிடிச்சா அப்படி வரும். அதனால் அந்த பேக் டாட்னுடைய மெஷர்மெண்ட்டை வந்து அப்பர் செஸ்ட்டில் வந்து சேர்த்தி கொடுத்துருப்போம்.
அந்த சேர்த்தி கொடுத்துருக்கிற அளவு பார்த்திங்கன்னா பேக் அடிக்கும் போது நமக்கு அட்ஜஸ்ட் ஆகிக்கும். அதனால் நம்ம இந்த இடத்துல வந்து எடுத்த ரெடி அளவை அப்படியே வந்து கொடுக்குறோம். சரிங்களா? எடுத்தது வந்து நம்ம பர்ஃபெக்டாக எடுத்திருக்கோம் அப்படின்னா கரெக்டான அளவு நமக்கு இங்கே வந்துடும். இல்லை ரொம்ப டைட்டாக எடுத்திருக்கீங்கன்னா டைட்டாக தான் வரும், லூஸாக எடுத்திருந்தீங்கன்னா லூஸாக தான் வரும். சரிங்களா? நம்ம எடுக்கிற அளவு முறையை பொறுத்து தான் இந்த அளவு வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்ம எடுத்த ரெடி அளவை வந்து அப்படியே நம்ம இங்கே மெஷர் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த ரெடி அளவு பார்த்திங்கன்னா சுற்றளவு 31.5. அந்த 31.5ல் பேக் அளவு பார்த்திங்கன்னா 8.25 இன்ச்சு நம்ம அதை ரெண்டாக மடித்து போட்டு வச்சுருக்கோம். டோட்டலாக வந்து 8.1 வச்சுருக்கோம். அதை வந்து பிரித்து போட்டு ரெண்டு மடங்காக ஆக்கும்போது பார்த்திங்கன்னா 16.5 இன்ச்சு, சாரி 16.25 இன்ச்சு. 16.25 இன்ச்சு பேக் பார்ட்டில் போயிடுச்சு அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் மீதி இருக்கிற அளவை வந்து நம்ம கணக்கு போடணும். அப்படின்னா 31.5ல் 16.25 இன்ச்சை மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15.5 இன்ச் வரும். 15.5 இன்ச் ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா 7.25 இன்ச்சு. 7.25 இன்ச்சு இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டாட்டுக்கான மெஷர்மெண்ட் 2 இன்ச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்கு கொடுக்கணும். சரிங்களா? இப்போ 2 மார்க் இங்கே பண்ணியிருக்கேன் பாருங்கள். லாஸ்ட் மார்க் வந்து தையலுக்கு 1.5 இன்ச் கொடுத்து பண்ணியிருக்கேன். அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிற மார்க் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டாட் கஃப் டாட் இருக்குது பாருங்கள். அந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட் வந்து 2 இன்ச் கொடுத்துருக்கேன். அந்த 2 இன்ச் மெஷர்மெண்ட்டில் இந்த மாதிரி வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த 2 இன்ச் மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அளவுகளுக்கும் வந்து 2 இன்ச் வந்து கொடுக்கக்கூடாது. இதுக்கும் ஒரு சின்ன கணக்கு இருக்குது. அதை வந்து நான் ஏற்கனவே வந்து அளவு எடுத்து அதை மெஷர் பண்ணுற வீடியோவில் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவிலையும் ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த அளவை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இது வந்து 7.25 இன்ச் இருக்குது. 7.25 இன்ச்சை வந்து 3ஆக பிரிச்சுக்கோங்க. 7.5 இன்ச் இருந்தால் 2.5 இன்ச் வரும். அதில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து குறைவாக வரும். சரிங்களா? 3ஆக பிரித்தோம்னா 2.5 இன்ச்சில் ஒரு பாயிண்ட் குறைவாக வரும். அந்த அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல 2 இன்ச் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரில் 1 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ 3 அளவு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இந்த 3 அளவுலையும் ஒவ்வொரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த கேப்பில் ஒரு சின்ன கணக்கு பார்த்துடலாம். இப்போ டாட்டுக்கு வந்து 2 இன்ச் இங்கே கொடுத்துருக்கோம். ரெண்டு சைடுக்கும் சேர்த்து 4 இன்ச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த கஃப் டாட் வந்து மேல் பக்கம் ஒரு டாட் போடுவோம், சைடில் ஒரு டாட் போடுவோம். அதுக்கு வந்து அரை அரை இன்ச் வச்சுன்னு சேர்த்துக்கோங்க. 1/4 இன்ச் ஒரு பக்கம், இன்னொரு 1/4 இன்ச் ஒரு பக்கம். அதே மாதிரி மேல் பக்கம் டாட்டுக்கு 1/4 இன்ச் 1/4 இன்ச்சு. சரிங்களா? டோட்டலாக வந்து 1 இன்ச் அதிலே வந்து சேர்ந்துடும். இப்போ கீழே 2 இன்ச் 2 இன்ச்சுனா 4 இன்ச்சு ப்ளஸ் அது 1 இன்ச்சு 5 இன்ச் ஆகிடுச்சு. பேக் டாட்டோடு சேர்த்து 7 இன்ச் நமக்கு கணக்கு வந்துருச்சு. ஆனால் நம்ம பாடி மெஷர்மெண்ட் வந்து upper chest, middle chest, hip அளவு இந்த மூணுலேயும் வந்து ஆவரேஜாக நம்ம கணக்கு போட்ட அளவு வந்து 6 இன்ச்சு. அந்த 6 இன்ச்சு அங்கே இருக்குன்னா இங்கே 7 இன்ச்சு வருது. அப்போ நீங்கள் பேக் டாட்டில் 1 இன்ச்சு வந்து குறைச்சிக்கணும். சரிங்களா? ஃப்ரண்ட் டாட்டில் வந்து நம்ம வந்து 2 இன்ச் கொடுக்குறோன்னா பேக் டாட்டில் 1 இன்ச்சை வந்து குறைச்சி போடணும். இப்போ டோட்டலாக வந்து நமக்கு 7 இன்ச்சுங்க கணக்கு வருது. ஆனால் நாம் ஃபஸ்ட்டு அளவு எடுத்து கணக்கு போடும்போது அந்த டிஃப்ரென்ஸ் வந்து 6 இன்ச் தான் வந்தது. ஓகேங்களா? இப்போ அந்த 6 இன்ச் தான் நமக்கு இங்கே வரணும் அப்படின்னா இப்போ ஃப்ரண்ட் டாட்டில் வந்து நம்ம குறைச்சி வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா தச்சு முடிச்சுட்டு பேக் டாட்டில் வந்து நம்ம குறைச்சி பிடிக்கணும். சரிங்களா? இந்த கால்குலேஷன் மெத்தட் படி நீங்கள் கரெக்டாக பிடிச்சிங்க அப்படின்னா லூஸ் டைட்டுங்கிற டிஃப்ரென்ஸ் இருக்காது. கப் ஷேப் வந்து பக்காவாக அமையும். ஹார்ம்ஃபுல் லூஸு சுருக்கம் இது எதுவுமே வராமல் இருக்கும். சரிங்களா? இந்த மெத்தட் படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் வீடியோவில் வந்து ரன்னிங்கில் வந்து சொல்லியிருந்தேன், அதாவது நிப்பல் பாயிண்ட்டுன்னு ஒரு அளவு வந்து நம்ம மெஷர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிப்பல் பாயிண்ட்டுங்கிறது வேறு எதுவும் இல்லை. இப்போ இந்த கணக்குப்படி நாம் வெட்டும்போது அந்த நிப்பல் பாயிண்ட் அளவு வந்து நமக்கு கரெக்டாக கேப்சர் ஆகிக்கும். சரிங்களா? அதை வந்து நாம் கணக்கு போட்டு வைக்க வேண்டியதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டாட் ஒன்று கொடுப்போம் பார்த்தீங்களா? அந்த டாட்னுடைய உயரத்திலிருந்து அந்த டாட்னுடைய உயரம் வந்து முடியிற இடம் தான் வந்து நிப்பல் பாயிண்ட். அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து டாட்னுடைய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லித்தரேன். அதில் வந்து நிப்பல் பாயிண்ட்டுடைய அளவு வந்து எந்த லெவலில் கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித்தரேன். சரிங்களா? ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வந்து இந்த மாதிரி வந்து வெட்டி பாருங்கள். எந்த அளவுகளுமே வந்து டிஃப்ரென்ஸ் இல்லாமல் பக்காவாக வந்து வரும். ஓகேங்களா? இப்போ அந்த ஒரு சின்ன கால்குலேஷன் வந்து இன்னொரு டைம் வந்து நான் சொல்லிடுறேன். Upper chest, middle chest and hip இந்த மூணுக்கும் இடையில வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்பர் செஸ்ட் வந்து 30, மிடில் செஸ்ட் வந்து 31.5, ஹிப் அளவு வந்து 26ன்னு நினைக்கிறேன். 26 இல்லை 26.5 எடுத்திருக்கோம் இந்த அளவு. இந்த மூணுக்கும் இடையிலான அந்த டிஃப்ரென்ஸ் அளவு வந்து 6 இன்ச் தான் நமக்கு வந்தது. அந்த 6 இன்ச் அளவுக்கு தான் நாம் இந்த டாட்னுடைய அளவு வந்து கொடுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிராஸ் கொடுத்துருப்பேன். அது வந்து சைடு ஹூக் பட்டி அடிப்போம் பாருங்கள். அதுக்காக அந்த 1/4 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அந்த கிராஸில் மட்டும் வந்து நான் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். கழுத்து பகுதியில் கொடுக்கல. கழுத்து பகுதியில் ஏன் கொடுக்கலன்னா நம்ம அப்பர் செஸ்ட்டில் வந்து ஏற்கனவே வந்து 1 இன்ச் அளவுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதிலே வந்து அது ஆவரேஜ் ஆகிக்கும். அதனால் அப்பர் செஸ்ட்டில் விட்டுட்டு கீழ்ப்பக்கம் மட்டும் வந்து 1/4 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த மறுபடியும் அந்த கணக்குக்கு வருவோம். Upper chest, middle chest, hip அளவு இந்த மூணுலேயும் வர டிஃப்ரென்ஸ் வந்து 6 இன்ச் தான். ஆனால் இங்கே வந்து நம்ம டாட்னுடைய அளவு வந்து பேக் டாட்டில், ஃப்ரண்ட் டாட்டில் எல்லாத்துலேயும் சேர்த்து வந்து 7 இன்ச் கொடுத்துருக்கோம். அந்த 7 இன்ச் நம்ம கொடுக்கும்போது பேக் டாட்டில் வந்து 1/2 இன்ச் குறைச்சி வச்சோம்னா அந்த 6 இன்ச்சில் வந்து சேர்ந்துடும். நீங்கள் ஃப்ரண்ட் டாட் அளவில் நீங்கள் எப்படி வேணால் வைக்கலாம். ஃப்ரண்ட் டாட் அளவில் வந்து நான் 2 இன்ச் கொடுத்துருக்கேன்னா நீங்கள் அதை வந்து ஒரு 1/4 இன்ச் குறைச்சி 1.75 இன்ச் வச்சுருந்தீங்கன்னாவே அந்த 1 இன்ச் மைனஸ் ஆகிருக்கும். அதாவது ஃப்ரண்ட் டாட்டில் நம்ம குறைக்கல. ஃப்ரண்ட் டாட் வந்து கஃப் ஷேப் பக்காவாக வரணுங்கிறதுக்காக 2 இன்ச் அளவு நம்ம கொடுத்துருக்கோம். அதுலேயும் நீங்கள் குறைச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பேக் டாட் அளவில் நீங்கள் குறைச்சி வச்சுக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 3 அளவுக்கும் இடையில் இருக்கிற அந்த டிஃப்ரென்ஸ் அளவு வந்து 6 இன்ச் இருக்குன்னா அதே 6 இன்ச் தான் நமக்கு டாட் மெஷர்மெண்ட் எல்லாத்துலேயுமே வரணும். ஃப்ரண்ட் டாட்டு 3 டாட்டு ரெண்டு சைட்லேயும் வந்து கணக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி பேக் டாட் 2, இது எல்லாத்துலேயுமே வந்து டோட்டலாக அந்த 6 இன்ச் தான் வரணும். எல்லா அளவுக்கும் அந்த 6 இன்ச் தான் வருமானது கிடையாது. ஒவ்வொருத்தனுடைய உடல் அளவை பொறுத்து இந்த 6 இன்ச் அளவு மாறுபடும். அந்த அளவு மாறும்போது ஃப்ரண்ட் டாட்னுடைய அளவுகளும் வந்து மாறும். பேக் டாட்னுடைய அளவு நம்ம விருப்பத்துக்கோல வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் ஒரு ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை போல் தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு புரியலைனாலும் என்ன புரியலைங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.